அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே.
கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு அம்மா தான். எனக்கு அம்மா இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை.
பண்ணிட்டு 2 வருஷம் ஆச்சு. அந்த குழந்தை 2, 2.25 வயசு வர வளர்ந்தாங்க. தவிர்க்க முடியாதனால பாப்பா வந்து திடீர்னு இறந்துட்டாங்க.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நாங்கள் 1995இல் வந்தோம் அந்த கோயிலுக்கு. எங்களுக்கு வந்து வீட்டில் வந்து படுத்து நிற்கும்போது எங்களை ரெண்டு பேருமே அமுத்தோம். புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே இடம் சொத்து எல்லாம் விற்றுட்டு போகலான்ற நிலைமையில் நாங்கள் இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்து இந்த கோயிலுக்கு வாங்க, நாங்கள் எத்தனையோ கோயில், முருகன் கந்த அடி கவசம் எல்லாம் படிங்க, இந்த பில்லி சூனியெல்லாம் போயிடும், உங்களை அமுத்தாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணியும் அது கேட்கவே கிடையாது. அமுத்திக்கினே இருந்துச்சு. சரி எல்லாத்தையும் விற்றுட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருந்தோம். அப்புறமேட்டுக்கு அவங்க வந்து பக்கத்தில் ஒருத்தர் எங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வந்திருந்தாங்க. அவங்க வந்து வாங்க இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே போனீங்கன்னாவே உடனே நல்லாயிடும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அங்கேருந்து வந்து அம்மா கிட்ட வந்தோடனே என் மேலேயும் சாமி இருந்தது. அந்த அம்மா அங்காளம்மாவும் வாக்கு சொல்கிற அம்மாவுக்கும் சாமி இருந்தது. வந்தோடனே அக்கா தங்கச்சிங்க எப்படி பேசிக்குவாங்களோ அந்த மாரி உன்னை நான் வர வச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரே எலுமிச்சம்பழம் தான் கொடுத்தாங்க. அன்னைக்கிலிருந்து இன்னும் இத்தனை வருஷம் 30 வருஷம் ஆகுது, இன்னும் ஒரு நாள் கூட எங்களை அமுத்துறதுக்கு இதுவே கிடையாது. அது மூலியமா என் குலதெய்வமே தெரியாமல் நாங்கள் எதுவும் பூஜை பண்ணாமல் செய்யாமல் இருந்தோம். அந்த பூஜையை இப்போ 26 வருஷமாக செஞ்சுட்டு வரோம். அம்மா தான் வந்து முன்ன நின்று பூஜை பண்ணி இன்னுமே அவங்க தான் வந்து எங்களுக்கு எல்லாம் செஞ்சு நல்லபடியாக கொடுக்குறாங்க. எது ஒன்றுனாலும் அம்மா கிட்ட கேட்காம நாங்கள் எந்த ஒரு காரியமும் செய்யறதில்ல. இது வரைக்கும் இங்கே தவிர நான் வேற எங்கேயுமே போகிறதும் இல்லை. ஜாதகம் அது இது எதுவுமே பார்க்க மாட்டோம். அம்மா கிட்ட கேட்கறத அப்படியே செய்வோம். எனக்கு ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்களுக்கும் அம்மா படி கேட்டு ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறாங்க.
வருஷமாக வரேன். இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் இருந்து அம்மா எங்களுக்கு கொடுத்த வரம் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு நம்பிக்கையே இல்லாமல் இருந்தேன். ஆனால் இப்போ வந்து எல்லாமே வந்து எனக்கு அம்மா தான். அம்மா இல்லாமல் நான் உண்மையிலே இல்லை. உண்மையிலே நான் இப்போ நான் எங்கள் வீட்டில் போய் இதாக இருக்கிறேன்னா அந்த அம்மா தான் எனக்கு காரணமே. இன்னும் அம்மா கிட்ட கூட இன்னும் 2 கோரிக்கை வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு அம்மா எனக்கு நிறைவேற்றி கொடுப்பா. நான் முழுக்க முழுக்க அம்மா தான், அம்மா எனக்கு செஞ்சு கொடுப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு 2 கோரிக்கை அம்மா கிட்ட நான் வச்சுருக்கிறேன். எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. எனக்கு ஃபுல்லாகவே எனக்கு அம்மா தான். கடைசி வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வேறு ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்களை போக சொன்னாங்க. அப்பயும் வந்து அம்மா கிட்ட இந்த ட்ரீட்மெண்ட் எங்களை போக சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொன்னேன். இல்லை அப்படின்னு கும்பிட்டு போனேன். எனக்கு அந்த மாதமே எனக்கு அம்மா எனக்கு நிறுத்தி கொடுத்தா எனக்கு வந்து அப்போ இருந்து எனக்கு எல்லாமே எனக்கு அம்மா தான். அம்மா இல்லாமல் இப்போ நான் நினச்சேன்னா எதுனா ஒரு காரியத்துக்கு நான் டக்குன்னு அம்மாவை நினச்சினாவே எனக்கு வந்து அம்மா வந்து எனக்கு முடிச்சு கொடுப்பா. உண்மையிலே அம்மாவை நினச்சி என்ன போனால் கூட அம்மா இது என்னவோ அப்படின்னு நினைப்பேன், அம்மாவை நினைப்பேன். எனக்கு அம்மா அந்த இடத்துல வந்து எனக்கு அம்மா எனக்கு காட்சி தந்து எனக்கு முடிச்சு கொடுப்பா. அந்த டைமில் நான் எப்பயுமே அங்காளம்மாவை தான் நான் மனசில் சொல்லுவேனே. உண்மையிலே அங்காளம்மா அங்காளம்மான்ட்டு தான் சொல்லுவேன்.
கல்யாணம் ஆன புதுசில் அவங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லைங்க. நான் எனக்கு நம்பிக்கையோடு இருந்தேன். நான் எப்பயுமே அம்மா தான்ற வகையில் நான் நம்பிக்கையோடு இருந்தேன். கல்யாணம் ஆன புதுசில் இந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நம்பலை அவங்களும். அதுக்கப்புறம் அம்மா சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் கேட்டு இங்கே வந்து இங்கே நடக்கிறதெல்லாம் ஒவ்வொரு முறையும் கூப்பிட்டு வந்து காமிக்கிறத வச்சு அவங்களுக்கே நம்பிக்கை வந்துடுச்சு. இப்போது நான் எப்போ வந்தாலும் கூட வரேன்னு வந்துடுவாங்க. எந்த வகையிலனாலும் அவங்களும் கூட இருப்பாங்க. உண்மையாகவே அவங்களுக்கு சொன்னால் அவங்க எப்படி இருந்தாங்களோ இப்போ வந்து முழுசாக அம்மாவை மட்டும்தான் நம்புகிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அம்மா தான். இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே. அவங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. நான் இருந்திருக்கவே மாட்டேன். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் என்னை காப்பாற்றி கொடுத்தாங்க. என்னை ஃபஸ்ட்டு இங்கே கூப்பிட்டு வந்தது லக்கிம்பட்டிக்கு அங்கே கூப்பிட்டு வந்தது எங்கள் பாட்டி தான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோதான் நடந்திருக்கு அப்படின்றது சொல்ல முடியாது, எண்ணில் அடங்காது. அவ்வளோ நடந்திருக்கு எல்லா விஷயங்கள்லையும். நான் 6வது படிக்கும்போது படிக்க ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸ்கூலுக்கு போகல. 2-3 மாதம் கூட நான் ஸ்கூலுக்கு போகல. ஆனால் ஸ்கூலுக்கே போகாமல் வாரத்துக்கு ஒரு நாள் கூட நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேங்க. கடைசியாக எக்ஸாம் எழுதுனா தான் உங்களுக்கு டிசி கொடுப்பேன், இல்லைனா 6th ஃபெயிலுன்னு தான் டிசி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அம்மாட்ட வந்து எங்கள் பாட்டியும் எங்கள் அம்மாவும் கேட்டாங்க. கேட்டதுக்கு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இந்த கனியை அவன் கையில் வச்சு அனுப்பு அப்படின்னாங்க. நான் வீட்டில் சும்மா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணதான், அது கூட பெருசாக இல்லைங்க. ஏன்னா நான் ஸ்கூலுக்கே போகல. அப்போ யோசிச்சு பாருங்க, ஸ்கூலுக்கே போகாமல் இருந்தேன். அப்படி ப்ரிப்பேர் பண்ணி அந்த கனி ஒன்று தான், அது என்னை எப்படி எழுத வச்சுச்சுன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி எழுதுனேன்னு தெரியாது. பாஸ் ஆகி அடுத்த வருஷம் வேறு ஸ்கூலில் சேர்த்து அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோரிக்கை உடனே அம்மா சொன்னாங்க. கேட்டதுக்கு இந்த வருஷம் அவன் பாஸ் ஆகிடுவான், இந்த கனியோடு அவனை அனுப்பு, அவன் போவான், பரீட்சை கரெக்டாக எழுதிட்டு வரணும். அது வரைக்கும் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். ஸ்கூலுக்கு எவ்வளோ கம்பல் பண்ணாலும் அடித்தாலும் என்ன பண்ணாலும் ஸ்கூல் வாசப்படியே மிதிக்க மாட்டேன்னுவேன். அப்படி இருந்தவன் பர்மிஷன் கேட்டு ஸ்கூலில் எக்ஸாம் மட்டும் எழுத அலோவ் பண்ணுங்கன்னாங்க. அலோவ் பண்ணாங்க. நான் எழுதி பாஸ் ஆனேன் 6வதுல. நான் சொல்கிறது இன்றைக்கி எனக்கு 41 வயசு ஆகுது.
நான் வந்து 10 வயசுல இங்கே வந்தேன். 31 வருஷமாக வரேன். 31 வருஷத்துல அந்த மொதல் வருஷத்துல அம்மா நடத்தி கொடுத்த அதிசயம் இதுதான். ஒரே ஒரு கனி, அந்த கனியில நான் பரீட்சை எழுதி வெளியே வந்தேன். வேற எங்க எப்படின்னு எனக்கு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் நான் எப்படி எழுதுனது எனக்கே தெரியல, நான் என்ன படிச்சேன்றதும் தெரியல. எழுதுனேன், வந்தேன். அதுதான் உண்மைங்க.
என் பேர் வந்து சித்ரா. எங்கள் அக்கா வீடு இங்கே லக்கியம்பட்டியில் இருக்குது. நான் வந்து 10வது படிக்கும் போது இந்த ஊருக்கு வந்தேன். அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஊருக்கு வந்து லக்கியம்பட்டியில் அம்மா வந்து ஆதியில் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அப்பையிலேருந்து இத்தனை வருஷமாக 25 வருஷத்துக்கு மேலே நான் இங்கே தான் இருக்கிறேன். அவங்க மூலியமாக தான் அம்மா கிட்ட ஒவ்வொன்றும் கேட்டு கேட்டு நான் படித்தேன். 12வது வரலும் படிச்சுட்டு மேலே மேற்கல்வி படிக்கலான்னு கேட்கும்போது என்ன படிக்கலான்னு சொல்லிட்டு அதுவும் அம்மா கிட்ட வந்து கேட்டேன். நான் கேட்டோன்னே எனக்கு வந்து என்ன படிக்கலாமா, ஏது நான் மேல்கல்வி என்ன படிக்கலான்னு கேட்டேன். அதுக்கு அம்மா வந்து மெடிக்கல் துறையில் படி, உனக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதுவும் வந்து எங்கே படிக்கிறது என்னன்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு பாலகன் மூலியமா உனக்கு அதை நான் தெரிவிச்சு கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அக்கா வீட்டுக்காரர் மூலியமா ஒருத்தர் ஒரு இந்த மாதிரி வந்து காலேஜ் இருக்கு மெடிக்கல் லைனில் படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அம்மா மூலியமா அங்கேயே கொண்டு போய் நான் சேர்ந்தேன். படிப்பு வந்து சுமாராக தான் படித்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கும்போது அதுக்கும் திரும்ப வந்து அம்மா கிட்டே கேட்டேன். அம்மா அதுக்கும் ஒரு பரிகாரம் செஞ்சு மந்திரம்லாம் சொல்லி பூஜை பண்ணி கொடுத்தாங்க. அது முடித்தோடனே அரியர் இல்லாமல் ஃபுல்லாக நான் 2 இயரும் படித்து பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணி திரும்ப நான் ஒரு வேலைக்கு போனேன். வேலைக்கு போய் இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே எனக்கு வந்து மாப்பிள்ளை வந்துச்சு. மாப்பிள்ளையும் வந்து 2 இடம் வந்து அமைஞ்சுது. அதில் எதுன்னு சூஸ் பண்ணுறது தெரியாமல் நாங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்பயும் அம்மா கிட்ட தான் வந்தோம். அம்மா கிட்ட வந்து அம்மா எதுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுவும் 2 இடத்துல ரெண்டுமே நல்ல இடம், ஒரு இடத்த நான் உனக்கு காமிச்சு கொடுக்குறேன், அந்த இடத்தையே நீ பண்ணுனாங்க. அதே மாதிரி அதே இடத்துலயே கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயும் போய் வேலைக்கு போயிட்டு நல்லா தான் சந்தோஷமாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைனா உடனே அம்மா கிட்ட தான் வருவோம் நாங்கள். அம்மா அதுக்குண்டான பரிகாரம் சொல்லுவாங்க. அதை செஞ்சு நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறோம். எனக்கு அதுக்கப்புறம் 2 குழந்தைங்க இருந்தாங்க. குழந்தையும் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று இருந்து தவறினோடனே அதுக்கும் அம்மா கிட்ட தான் வந்தேன். அம்மா கிட்ட வந்து கேட்டோடனே எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் இன்னொரு பெண் குழந்தை. 2 பேருக்குமே வந்து இங்கே மொட்டை அடிச்சுட்டு தான் போனோம். ஏதாவது ஒரு பிரச்சனைனா அம்மா கிட்ட தான் வந்து நாங்கள் நிற்போம். அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. ஏதாவது ஒரு பிரச்சனை அம்மா கிட்ட தான் வந்து நிற்போம். இப்பயும் என் குழந்தைங்கெல்லாம் நல்லா படிக்கணும், என் குடும்பத்தில் எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுன்னு அம்மா கிட்ட வந்து நான் இப்போ வேண்டிட்டு அம்மா சொல்கிற பரிகாரம்லாம் செஞ்சுட்டு அம்மா கிட்ட தான் இருக்கிறோம். அம்மா கடைசி வரலும் எங்களுக்கு கூட இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் இன்னும் எங்கள் உயிர் இருக்கிற வரலும் இங்கே வந்து எங்களால் முடிஞ்சது நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம்.
வெண்ணமட்டி தான். எங்களுக்கு ரொம்ப வருஷம், எங்களுக்கு ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லாத இருந்துச்சு. அப்புறமா அங்கே லக்கிமட்டி தான் சாமி, அங்கே தான் சாமி இருந்துச்சு. அப்புறமா லக்கிமட்டிலேருந்து நாங்கள் அங்கே ஃபஸ்ட்டு வந்து அம்மா வந்த உடனே நாங்கள் அங்கே போனோங்க. சரி போயிட்டு 5 வருஷம் எனக்கு குழந்தை இல்லாத இருந்துச்சு. அப்புறமா அம்மா கிட்ட வந்து தான் அப்புறம் குழந்தை பிறந்துச்சு.
இந்த சிலை
ஒரு பையன், ஃபஸ்ட்டு பொண்ணு பிறந்துச்சு, ரெண்டாவது பையன். பையனுக்கு வந்து நாகதோஷம் இருக்குன்னு பரிகாரம் செய்ய சொல்லிச்சு அம்மா. சரி நாங்கள் பரிகாரம் செஞ்சுங்க. அது 3 மாதத்துக்குள்ளே செய்யணும் அப்படின்னுச்சு. நாங்கள் 3 மாதத்துக்குள்ளே செஞ்ச பின்னாடி பையன் பிறந்துச்சு. மூணாவது பொண்ணு பிறந்துச்சு. 3 பேருக்கும் இங்கே அம்மா லக்கிமேட்லேருந்து அம்மா அதகப்பாடி வந்துச்சு. சரி அதகப்பாடி வந்ததான் 3 பேருக்கு வந்து இங்கேயே மொட்டை கொடுத்து சாமி கும்பிட்டுக்குன்னு போனாங்க. அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் எங்களுக்கு அம்மா தான் துணை. எங்களுக்கு யாருமே இல்லை. அன்னையிலேருந்து இன்னி வரைக்கும் எங்களுக்கு அம்மா தான். ஒரு ஆஸ்பத்திரி போனால் கூட ஒரு உடம்பு சரியில்லைன்னா அம்மா கிட்ட வந்து கேட்டு தான் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கே போவோங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலையும் எனக்கு உடம்பு சரியில்லைனாலையும் நாங்கள் வந்து அம்மா கிட்ட தான் வருவோங்க. அம்மா கிட்ட வந்து போயிட்டு தான் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கே போவோங்க. அம்மா எந்த ஆஸ்பத்திரிக்கு போக சொல்லுதோ அந்த ஆஸ்பத்திரிக்கு தான் நாங்கள் போவோங்க. அன்னையிலேருந்து எங்களுக்கு அம்மா இல்லைன்னா எங்களுக்கு யாருமே இல்லை. இன்ன வரைக்குமே எங்கள் அம்மா தான் எனக்கு. எல்லாருக்கும் அம்மா எங்கேயோ இருக்குவாங்க, பிறந்துட்டாவது அம்மா இருப்பாங்க. எனக்கு யாருமே இல்லை. எனக்கு வந்து அம்மா எங்கே இருக்கோ அதுதான் எங்களுக்கு அம்மாவே. இது வரைக்கும் அப்படி தான் நாங்கள் வாழ்ந்துன்னே இருக்கிறோங்க. இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அம்மா வந்து தான் காப்பாற்றி விட்டாங்க. ரொம்ப முடியாத போச்சு இப்போ உடம்பு சரியில்லாமல். ஆஸ்பத்திரிக்கு அம்மா தான் போக சொன்னாங்க. ஆஸ்பத்திரிக்கும் போனோங்க. இப்போ வந்து அம்மா வீட்டில் கலசம் வச்சு பூஜை கொடுத்த பின்னாடி தான் எனக்கு உடம்புக்கே கொஞ்சம் சரியாச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இப்போ அம்மா கிட்ட வந்து போனோன்னா சரியாயிரும். எனக்கு அவ்வளோ உடம்பு சரியில்லைனாலே எனக்கு வந்து அம்மா கிட்ட வந்து போனால் எனக்கு சரியாயிரும். எங்களுக்கு வந்து அன்னையிலேருந்து இன்ன வரைக்குமே எனக்கு அம்மா தான் துணை. எங்களுக்கு எங்கள் சொந்தம் பந்தம் கூட எங்களுக்கு யாருமே இல்லை. அப்பயே எல்லாம் எங்களெல்லாம் சண்டை போட்டு எல்லாம் முடிக்கிட்டாங்க. எங்கள் அம்மா கிட்ட வந்து தான் இது வரைக்கும் 3 குழந்தைகளை பெற்று வளர்த்து இன்றைக்கி எங்கள் பெரிய பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, சின்ன பிள்ளைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ எங்கள் பையனுக்கு பொண்ணு பார்த்துன்னு தெரியுங்க கல்யாணம் பண்ணுறதுக்கு. எல்லாத்துக்குமே எனக்கு அம்மா தான். எனக்கு அம்மா இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை. இது வரைக்குமே எனக்கு அம்மா தான் துணை. எல்லாமே அம்மா தான் என்னை பார்த்துக்கிறாங்க. ரொம்ப முடியலன்னா கூட நான் அம்மாவை நினச்சின்னு படுத்துறேன்னா அம்மா எனக்கு கனவுல வருவாங்க. கனவுல வந்தால் காலையில் எழுந்தால் நான் எழுந்து வேலை செய்வேன். இப்போ ரொம்ப முடியலன்னா கூட எனக்கு வந்து அம்மா தான் துணை. அம்மா கிட்ட வந்து தான் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கே போவோங்க.
என் அம்மா மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளுக்கு நான் பக்கபலமாக நின்று நிறைவேற்றி கொடுப்பேன் அப்பா. ராஜராஜேஸ்வரியாக நான் கால் போட்டு அமர்ந்து மக்களுக்கு வளம் கொடுப்பேன், செல்வம் கொடுப்பேன், எல்லாம் கொடுப்பேன் அப்பா.
வணக்கம். அம்மா வந்து கோயம்புத்தூர் வந்தப்போ எனக்கு அறிமுகமானாங்க. அப்போ வந்து அம்மாட்ட arulvakku வந்து ஒரு ஆலயத்தில் வந்து கேட்டேன் கோயம்புத்தூரில். அங்கே வந்து அம்மா குடும்பத்தில் வந்து எங்கள் தாத்தா காலத்து நடந்ததுலேருந்து அனைத்துமே கரெக்டாக சொன்னாங்க. அந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நாய் பூனைகள் எல்லாமே அடுத்தடுத்து இறந்துகிட்டே இருந்தது. அதை வந்து அம்மா ரொம்ப கிளியராக சொன்னாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல் எல்லாமே சொன்னாங்க. அது தீர்க்கறதுக்கு ஒரு கலச பூஜை வைக்க சொன்னாங்க. கலச பூஜை வச்ச பின்னாடி அப்புறம் எனக்கு வந்து திருமண நிகழ்வுகள் எல்லாமே நடந்தது. அதுக்கப்புறம் அம்மாட்ட வந்து ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. எங்களுக்கு ஜாதகத்திலே வந்து குழந்தைகள் இல்லைன்னு விதி இருந்தது. அதில் வந்து அம்மாட்ட அருளால் இந்த மயானத்தில் அம்மா 2 குழந்தை பெண் குழந்தைகள் எடுத்து கொடுத்தாங்க. இடையில ஒரு குழந்தை வந்து தவறிடுச்சுங்க. அப்புறம் அம்மாட்ட வந்து கேட்டதுக்கப்புறம் அதே குழந்தையோட ஆத்மாவாக எங்களுக்கு வந்து இன்னொரு குழந்தைக்கு மரம் கொடுத்தாங்க. இது மருத்துவ ரீதியாக முடியாதுன்னு வேற டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் அம்மா வந்து அருளில் அது கண்டிப்பாக நான் பார்த்துக்கிறேன், நீ முயற்சி பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த முதல் குழந்தை இறந்து ஒரு வருஷம் கழித்து கரெக்டாக முடிந்ததுமே இந்த ரெண்டாவது பாப்பா ரெடி ஆகிட்டாங்க. அது அம்மாவோட அருளில்
அந்த குழந்தையோட ஆத்மாவே எங்களுக்கு வந்து இந்த பொண்ணுக்கு போட்டு அம்மா எங்களுக்கு மறுபிறவி அந்த பொண்ணுக்கு கொடுத்தாங்க.
பிறந்து
அது மூலமாக பழைய பாப்பாவே எங்களுக்கு வந்து பிறந்துட்டாங்க. அது மூலமாக நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இப்போ 4 பேர்
ஒரு 25 வருஷமாக அம்மா கூட வர்றேங்க.
எங்களுக்கு கல்யாணம் ஆகி 17 வருஷம் ஆச்சுங்க. எனக்கு 2 பெண் குழந்தைங்க பிறந்தாங்க. 2 பெண் குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு 2 வருஷம் ஆச்சு. அந்த குழந்தை 2.25 வயசு வர வளர்ந்தாங்க. தவிர்க்க முடியாதனால பாப்பா வந்து திடீர்னு இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அம்மாட்ட வந்து நான் அழுதேன், எனக்கு புள்ள வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா இருந்துட்டு நீ மறுபடியும் போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணு, அப்படியே ஆப்ரேஷன் பண்ணு, ரீகனெக்ஷன் ஆப்ரேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் டாக்டர்கிட்ட போய் கேட்டேன். அவங்க வந்துட்டு அது சாத்தியம் இல்லை, ஏஜ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அம்மாட்ட மறுபடியும் கேட்டதுக்கு அம்மா இருந்துட்டு இல்லை நான் உனக்கு உத்தரவு கொடுக்குறேன், நீ வந்து அந்த குழந்தைய மறுபடியும் உனக்கு அதே ஆத்மாவா அதே குழந்தைய 1 இயர் கழிச்சு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் தைரியமாக நான் மறுபடியும் ரீகனெக்ஷன் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பண்ணி கரெக்டாக அதே மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு அதே வருஷத்தில் எனக்கு ஒரு வருஷம் கழிச்சுன்னு அதே ஆத்மாவே எனக்கு அம்மா வந்து இந்த குழந்தைய திருப்பி கொடுத்தாங்க. இப்போ இந்த குழந்தைக்கு 7 வயசு ஆக போகுதுங்க. நாங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கிறோங்க.
இதுக்கப்புறம் கோயம்புத்தூரில் வந்து நிறைய மக்களுக்கு நானே நிறைய வழி காமிச்சிருக்கேங்க. கோயம்புத்தூரில் வந்து நிறைய குடும்பங்களுக்கு அந்த செய்வினை இருக்கிறதெல்லாம் அம்மா வந்து நீக்கி கொடுத்தாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கும் அம்மா வந்து குழந்தை வரம் கொடுத்துருக்குறாங்க. அதுபோக திருமணம் இல்லாத தடையாக இருக்கிறவங்களுக்கும் அம்மா வந்து arulvakkuல சொல்லி அந்த பரிகாரம் செஞ்ச பின்னாடி கரெக்டாக எல்லாமே நடந்துட்டு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்தே ஒரு 5000 பேர் பக்கம் அம்மாட்ட வந்து நேரடியாக பலன் அடைஞ்சிக்கிறாங்க. அப்புறம் யாராவது பணம் வரலைனாலும் கூட அம்மா எனக்கும் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அம்மா அதாவது பணம் வாங்கிட்டு திரும்ப தர மறுத்துடுறாங்க. அம்மாட்ட வந்து கேட்டதுக்கு அவங்க வந்து தக்க பரிகாரம் சொன்ன பின்னாடி ஒரு 3 மந்த்ஸ்க்குள்ள அவங்களே வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. நியாயமான முறையில் அவங்களே அவங்களுக்கு நல்ல புத்தியை கொடுத்து என்னோடய பணத்தையும் மீட்டு கொடுத்துட்டாங்க அம்மா. எல்லாமே இது வரைக்கும் நல்லபடியாக நடந்துருக்குதுங்க. அம்மாவுக்கும் நன்றி.
இந்த பைரவர் பீடத்தை வந்து நீங்க தான் உருவாக்கி விட்டீங்களா சார்?
ஆமாம் சார். நாங்களும் அம்மா வந்து அம்மாவுடைய அருளில் சொன்னாங்க.
ம்
அம்மா ஒரு முன்னெடுப்பு செஞ்சாங்க முதல்ல.
ம் ஆ
அப்புறம் நாங்கள் சாரு, சக்திவேல் சாரு எல்லாம் சேர்ந்து ஒரு அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கை எடுத்தோம்.
ஆ ஆ
அப்புறம் வந்து நாங்கள் துபாயில் என்னோடய தம்பி இருக்கார் சதீஷ் சொல்லிட்டு, நானும் அவரும் சேர்ந்து சரி செய்யலாம்னு முடிவு பண்ணி ஆரம்பித்தோம்.
ஆ ஆ ஆ.
அது அம்மாவுடைய அருளால் நாங்கள் ஆரம்பித்த ஒரு மாதத்துலேயே நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி சார். உங்களுடைய இந்த திருப்பணி வந்து ரொம்ப பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது சார்.
எல்லாம் அம்மாவுடைய அருள் தான். ஒரு கட்டமாக முன்னேறோம்னா அதனுடைய அம்மாவுடைய அருள் தான். ஒவ்வொரு முறையும் அம்மா கிட்ட கேட்டு கேட்டு தான் நாங்கள் ஒவ்வொரு வேலையுமே செய்கிறோம்.
அம்மா சொல்லி அம்மா சொன்ன இடத்துல அதே மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம். அதே மாதிரி அம்மாவை கேட்டோம். அம்மா இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கூட இருக்கிறேன் உனக்கு அப்படின்னாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போயிட்டு உள்ளே நிற்கும் போது இருந்து திருப்பி வெளியே வர வரைக்கும் நான் உண்மையாக ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போய் எனக்கு அனஸ்தீசியா கொடுக்கும்போது கூட அம்மா தான் நினச்சேன், அம்மா நீயே துணைன்னு. அம்மாவே என் கூட இருந்தாங்க. ஆப்ரேஷன் முடிச்சுட்டு வெளியே வந்து கண்ணை முடிச்சு அடுத்த நாள் அன்றைக்கி நைட்டு 4:30 மணிக்கு நாங்கள் கண்ணை முழிச்சோம். அதுக்கப்புறமே ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே அம்மாவுக்கு தகவல் கொடுத்துட்டோம், அம்மா இந்த மாதிரி நல்லா இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அடுத்த ஒரு நாள் 2 நாள்லேயே நானும் அம்மாட்டையும் அம்மா நான் நேர்லேயே ஃபோன்லேயே பேசினேன். அதே மாதிரி அம்மா என்னுடைய ஆசை வந்து அம்மாவுக்கு சேவை செய்யணும், எங்களால் முடியும். ஏன்னா அம்மா எங்களுக்கு எவ்வளவோ கொடுத்துட்டாங்க, இது கூட கொடுக்கறதுக்கு எங்களுக்கு கிடையாது எதுவும். அம்மா கொடுத்த வரம் எங்கள் குழந்தை இன்றைக்கி அவள் 2வது படிக்கிறா. அம்மா இல்லைன்னா எங்களுக்கு அதெல்லாம் எதுவும் இல்லை, எந்த விஷயமுமே இல்லை, எல்லாமே எங்களுக்கு அம்மா தான். அதை விட முக்கியம், நான் பல முறை சொல்லுவேன், என்னை பெற்றவங்க எங்கள் அம்மாவாக இருந்தாலும் நான் எப்பயுமே அம்மா அப்படின்னு சொல்கிறது நான் எங்கள் அம்மாவுக்கே அது தெரியும். நான் அம்மான்னு கூப்பிட்டு எங்கள் அம்மா இது சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அது எங்கள் அம்மாவுக்கே தெரியும், அது அவங்க இல்லை அப்படின்றது. ஏன்னா இவங்க தான் அம்மாவை தான் நான் அம்மா அப்படின்னு சொல்லுவேன். அந்த வகையில் தான் இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே என் வாழ்நாள் ஃபுல்லாக தான் இருப்பேன். அம்மா கிட்ட நான் என்றைக்குமே நன்றி பரியாட அதே மாதிரி நான் அம்மாவுக்கு சேவை செஞ்சுட்டே இருக்கணும் என் வாழ்நாள் முழுசு அப்படின்றது என்னுடைய கோரிக்கை. அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா அதே மாதிரி எங்களுக்கு நீ தீட்சை வாங்கிக்கோனாங்க. அம்மா கிட்ட தீட்சை வாங்கி இன்னைக்கு வரைக்கும் அம்மாவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் அம்மா சொல்கிற சேவையை செஞ்சிட்ருக்குறேங்க.
ஓகேம்மா, ரொம்ப மகிழ்ச்சி. மக்கள் கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கும் அவங்களுடைய இன்னல்கள் அவங்களுடைய குழப்பங்களை தீர்க்கிறதுக்கும் இப்படி வந்து ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இந்த வயதிலும் 75 வயதிலும் வந்து இப்படி ஒரு சேவை பண்ணுறீங்க. ஆன்மீக சேவை, உங்களுடைய ஆன்மீக சேவை மேன்மேலும் தொடரணுமா, நல்லபடியாக நடக்கணும். மீண்டும் எங்களுடைய ரோஜா தமிழ் டிவியின் சார்பாக உங்களுடைய அதிசயங்களை வீடியோவாக எடுக்கிறதுக்கு வரோமா.
கண்டிப்பாக. அது நன்றி.
நன்றி, வணக்கம். என்ன நேயர்களே, ஸ்ரீ அங்காளம்மன் சிம்ம பீடத்தை பற்றி நம்ம முழுக்க முழுக்க என்னென்ன இங்கெல்லாம் நடக்குது, என்னென்ன அதிசயங்கள் நடக்குது, அற்புதங்கள் நடக்குது அப்படிங்கிறத இது வரைக்கும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. நன்றி, வணக்கம் நேயர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.